ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், செல்வி வந்து சக்திக்கு கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்போ சக்தி வருவாங்கன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது சக்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து செல்வி கால் பண்ணி நான் உன்னை பார்க்கணும், உன்னோட பேசணும், எனக்கு உன்னோட பேசணும் மாதிரி இருக்குன்ற மாதிரி வந்து கவலைப்பட்டு பேசினதே இல்லையே, இப்போ என்ன இப்படி வந்து பேசுகிறா, ஏதோ வந்து வித்தியாசமாக இருக்கே, ஏதாவது பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கிறாவா தெரியலையே, எதுக்கும் போகும்போது வேலனையும் கூட்டிகிட்டு போகலாம் என்ற மாதிரி வந்து நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வேலா இங்கே பாரு, செல்வி வந்து கால் பண்ணியிருந்தா, என்னமோ தெரியலை, அவளோட குரலில் ஒரு படபடப்பு தெரியுது, ஏதோ கவலையில் பேசுகிற மாதிரி இருக்குது, என்ன அங்கே வர சொல்லியிருந்தா, நீயுமே அங்கே வந்துடு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணிடு, நான் வந்து காரை எடுத்துகிட்டு வாரேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் உன்னுடைய காரில் வரலை, நான் வந்து சேரனோட காரில் தான் போகிறேன், நீ அங்கே வாரது வந்து சேரனுக்கு தெரிய வேண்டாம், ஏன்னு சொன்னால் சேரனுக்கு நீ வாரது பிடிக்காது, நீ ஆனால் அங்கே வந்துடு, ஏதாவது ஒரு பிரச்சனையாண்டதை நாங்கள் பார்க்கணும் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சக்தி, பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன், சேரனுக்கு தெரியாமலே நான் வந்துடுறேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து சேரன் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், காரில் போகும்போது தானும் சக்தியும் தான் நேராக போகிறோம், மற்றபடி வேறு யாருமே அங்கே வரலை என்ற மாதிரி வந்து நினச்சிட்டு வராங்க. அப்படி நினச்சிட்டு வரும்போது வந்து சக்தியை கேட்குறாங்க, என்ன சக்தி திடீரென்று வந்து செல்வியை பார்க்குறதுக்காக போகிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சேரா, நான் ஒன்றும் வந்து அவளுக்கு கால் பண்ணவும் இல்லை, பார்க்க போகணுமென்று நினைக்கவும் இல்லை, என்னமோ தெரியலை, திடீரென்று அவள் கால் பண்ணி என்னோட ஏதோ பேசணுமென்று சொல்கிறா, என்ன விஷயம்ன்றே தெரியல, உன்னோட ஏதாவது பேசினாளா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லையே, அப்படி என்னோட எதுவும் பேசலையே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஏன் உனக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சேச்சே, எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு கவலை போல் இருக்குது, அவளோட குரலை பார்க்கும்போது ஏதோ கவலையில் பேசுகிறவங்க பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சுது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போயிடுவன் தானே, என்ன நடக்குதுன்றதை அங்கேயே பார்க்கலாம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து வேலன் வந்து சங்கருக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால், சக்தி இப்போ வந்து என்ன கால் பண்ணியிருந்தா செல்வியை வந்து பார்க்க போகிறதா சொல்லியிருந்தா, சக்தியாக வந்து அங்கே பார்க்க போகல, செல்வி தான் வந்து கூப்பிட்டுருக்கிறா அப்படின்னு சொன்னால் செல்வி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறான்னு தான் அர்த்தம் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலா இது, யாராவது கால் பண்ணினா ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தமா, நீ ஏன் அப்படி நினச்சிக்கொள்கிற, ஒரு தங்கச்சி அக்காவுக்கு கால் பண்ணி உன்னை பார்க்கணும் பேசணுமன்ற மாதிரி வந்து சொல்லக்கூடாதா, எல்லாத்தையுமே ஒரு பிரச்சனையாக தான் நீ நினைப்பியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வேலன் வந்து ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தானே நடந்த பிரச்சனையெல்லாம் தெரியும், அவங்க அதை நினச்சி தான் வந்து பயப்படுறாங்க. ஏன்னு சொன்னால் செல்வி இதை நினச்சி தான் வந்து வீட்டில் பயப்படுறாங்களோ தெரியல, தன்னுடைய வாழ்க்கையில் இதால் எதுவும் பிரச்சனை வருமென்று நினைக்கிறாளோ தெரியல. கண்டிப்பாக நான் அந்த இடத்துக்கு போயே ஆகணுமென்று சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன காரியமோ தெரியலை, பரவாயில்ல வாங்க போயிட்டு வரலாம். செல்வி வந்து என்னத்துக்காக கால் பண்ணாங்கன்றது நானும் அறிஞ்சிட்டு வரணுமெண்டு எனக்கு ஆவலாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வேலை இது, நீ போகிறது நல்லாவா இருக்கும், அதுதான் சக்தி போகிறாதானே, சக்தி போயிட்டு வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லுவாதானே, நீ எதுக்கு அங்கே போகணுமெண்டு நினைக்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை சங்கர் சார் கண்டிப்பாக நான் போகணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நானுமே வரணுமான்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை இல்லை நீங்கள் வர வேண்டாம், நானே தனியாக போடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு வேலன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காரில் வந்து அவங்கண்ட வீட்டுக்கு போகிறாங்க, செல்வி வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காரை அவங்கள்ட வீட்டுக்கு முன்னால் வந்து நிறுத்தாமல் தூரத்திலே நிறுத்திட்டு நடந்தே போகிறாங்க. நடந்து போயிட்டு இவங்களுக்கு தெரியாமலே சேரனும் சக்தியும் யார் செல்வியோட பேசிகிட்டு இருக்கிறத அவங்க வந்து மறைஞ்சு நின்றே பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கே வரப்போகிற விஷயம் வந்து சக்திக்கு தான் தெரியும், சேரனுக்கு தெரியாது. ஆனால் வந்து சக்திக்கு இவங்கண்ட வாழ்க்கையில் என்ன நடந்தது, எதுக்காக வந்து செல்வி பயப்படுறாங்கன்ற விஷயம் தெரியாது. ஆனால் வந்து வேலனுக்கு தெரியும் என்னத்துக்காக வந்து செல்வி பயப்படுறாங்கன்ற விஷயம் தெரியும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் சேரன் அங்கே இருக்கிறது செல்விக்கு வந்து பிரச்சனை, ஏதாவது வந்து பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்காக தான் வந்து செல்வி வந்து சக்தியை வந்து கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் சேரன் அங்கே எதுக்காக போயிருக்கிறான்ன்றதை வந்து பார்க்கணுமென்று சொன்னால் தான் மறைஞ்சு நின்று தான் என்ன பேசுகிறாங்கன்றதை பார்க்கணுமென்று நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சக்தி போகணுன்னு வந்து செல்வி ஓடி வந்து அவங்கள வந்து பிடிச்சி அழுகிறாங்க. என்ன செல்வி, ஏன் அழுகிற, என்னாச்சு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குன்ட்டு தான் நான் கூப்பிட்டேன், ஆனால் வந்து எனக்கு இப்போ எங்களோட வீட்டுக்கே போகணும் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன், எதுக்காக, ஏன் இங்கே ஏதாவது பிரச்சனையா, உன்னுடைய மாமனார் மாமியார் ஏதாவது பிரச்சனையா, உன்னுடைய ஹஸ்பண்ட் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வீட்டுக்கு போகணும், கொஞ்ச நாள் எங்களோட வீட்டில் இருந்துட்டு வாரனே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து செல்வியோட ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை இங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே, எதுக்கு அங்கே போய் நீ கோர்மெண்ட் ஆசைப்படுற, இங்கேயே அவங்க வந்திருக்கிறாங்க தானே, அவங்களோட பேச வேண்டியதானே, எதுக்கு அங்கே போகணும்னு நினைக்கிற, அப்படி நீ கொஞ்ச நாள் அங்கே போய் நிற்கும் போது ஏதோ எங்கே பிரச்சனைண்டெல்லாம் நினைப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவள் ஏதோ பாசத்தில் கேட்குறாங்க போல இருக்குது, நீங்கள் ஒன்றும் தப்பாக நிற்க வேண்டாம்ன்ற மாதிரி வந்து சக்தி சொல்கிறாங்க. இருந்தாலுமே சக்திக்கு ஒரு டவுட், இந்த மாதிரியெல்லாம் செல்வி அழமாட்டாவே, கொஞ்ச நாளாகவே ஏன் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வந்து வேலனை பற்றின விஷயங்களை வந்து செல்வி வந்து சக்திக்கு சொல்லியிருந்தாங்க, அதெல்லாத்தையும் பொய் என்ற மாதிரி வந்து மழுப்பி விட்டுட்டாங்க. இப்போ வந்து அதை பற்றி யோசிக்கிறாங்க, ஒருவேளை அதை நினச்சி தான் அழுகிறாளோ என்னவா இருக்குமன்ற மாதிரி வந்து நினைக்கும் போது சேரன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு சக்தியை ரொம்ப கவலையில் இருக்கிறா, நீ பாட்டுக்கு அடிக்கடி கூப்பிட்டு அவளை வந்து நீயும் கஷ்டப்படுத்தாத, நீ நல்லா தானே இங்கே இருக்கிற, எதுக்காக இப்போ வந்து அழுகிறான்னு எனக்குமே புரியல, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுவியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க.
என்ன உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற, உனக்கு எதுவுமே தெரியாதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது, நானுமே இப்போ தானே வந்து நிற்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து வேலன் கேட்டுட்ருக்குறாங்க. அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு சக்தி, வேலன் மாமா பாவம், அவங்க ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கிறாங்க, நான் தான் அதுக்கு காரணம், தேவையில்லாமல் அவங்க மேலே பழி வந்து விழுந்துட்டுது, இவங்க யாருக்கு சொன்னாலுமே இவங்க கேட்குறதா இல்லை, உண்மையிலேயே வந்து அவங்கள கூப்பிட்டு தான் இந்த விஷயமெல்லாம் நான் சொல்லணும், ஆனால் வந்து அவங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்து இவங்க விட மாட்டாங்க, தயவு செய்து வந்து என்னை புரிஞ்சு கொள்ளு, அவங்க பாவம், அவங்களோட நீ சேர்ந்து வாழு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா உங்களோட தங்கச்சி என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா, அவங்க வந்து ஏதோ மூல மாறாட்டத்தில் இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை போல இருக்குது, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, சும்மா போய் பொய்யா பேசிகிட்டே இருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து சொல்லும்போது சக்தி யோசிக்கிறாங்க, என்ன இது இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு என்ன காரணம், வேலனை போய் கேட்டால் வேலன் இல்லை, அதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து செல்விக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. செல்வியோ வந்து இல்லை, வேலன் மாமாக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொல்கிறாங்க. இதில் யார் சொல்கிறது உண்மை, யார்கிட்ட நான் போய் கேட்குறதுன்ட்டு எனக்கு புரியலை என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்ன இந்த வேலனையுமே வர சொன்னனே, இன்னுமே காணமே, எங்கே காரை காணையிலேண்டு அவங்க வாசலை பார்க்குறாங்க. வாசலில் கார் நிற்குமா? நிற்காது தானே. ஏனென்று சொன்னால் அவங்க வந்து வீட்டு வாசலில் கொண்டு வந்து காரை விடையில தூரத்திலே விட்டுட்டு அவங்க ஒளிச்சு வந்து நிற்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து சேரன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் செல்வியோட ஹஸ்பண்டை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்கள வீட்டுக்கு பின்னாடி கூட்டிகிட்டு போய் ஏதோ அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து வேலன் வந்து கேட்டுக்கொண்டு நிற்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு சொன்னால், என்ன இது, செல்வி வந்து எங்களை மாட்டி விட்டுடுவா போல இருக்குது, அந்த வேலனை பற்றின உண்மைகள் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க, இதை வந்து அவங்க நம்பாத வரைக்கும் பிரச்சனை இல்லை, நம்பிட்டாங்களா என்ன பண்ணுறது, சக்திக்கு எல்லா உண்மையும் தெரியக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சா இவ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாளே, எப்படி தான் இவளை வந்து சமாளிக்கிறேன்னு தெரியலையன்ற மாதிரி வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து வேலன் வந்து கேட்டுட்ருக்குறாங்க. கேட்டுட்டு இருந்த என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க கதைக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து தன்னுடைய ஃபோனில் வந்து பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பேசாமல் வெளியில் வந்துட்டாங்க. சக்தி வந்து பார்க்குறாங்க. ரொம்ப நேரமாக வாசலையும் வீட்டையுமே பார்க்குறதா இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து செல்வி கேட்குறாங்க, என்னக்கா வாசலையே பார்க்குற, யாராவது வருவாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை செல்வி, நான் சும்மா தான் பார்க்குறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நீ பார்க்க மாட்டியே, யாரையாவது வர சொன்னியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, வேலனை வர சொல்லியிருந்தேன், ஆனால் வந்து வேலன் வரலை போல இருக்குது, காணமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அதனால் வரலை என்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து சேரனும் அவங்கள செல்வியின் ஹஸ்பண்டும் வந்து சிரிக்கிறாங்க. நல்ல வேளை இந்த மாதிரியெல்லாம் கதைக்கும் போது வேலன் இங்கே இல்லை, வராமல் விட்டது நல்லது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து வேலை நினைக்கிறாங்கன்னு சொன்னால் தனக்கு தேவையான ஆதாரத்தை கையில் எடுத்துட்டேன், இனிமேல் இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணினா இதை காட்டி நீங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறீங்களான்றதை வந்து சொல்லாமன்ட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. இப்போ வந்து சக்தி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அங்கே நின்று கொண்டே வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன வேலா, எங்கே நிற்கிறேன்னு கேட்கும்போது, இல்லை சக்தி, நான் வந்து செல்வி வீட்டுக்கு தான் வரலாமண்டு கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது வந்து கார் வந்து பஞ்சர் ஆகிட்டுது, அதனால் வந்து நான் வர முடியாமல் போயிட்டு, சாரி நான் இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை தேவையில்லை, நான் இன்றைக்கு வரும்போது நீயும் வந்தால் ஹெல்ப்பாக இருக்குமே, ஏதோ வந்து செல்வி அழும்போது என்னத்துக்கு அழுகிறான்னு எனக்கு தெரியாமல் இருந்தது, அதுதான் நான் கூப்பிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ உன்னுடைய வேலையை பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சக்தி, நான் என்னுடைய வேலையை பார்க்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்த சக்திகிட்ட மறைக்கக்கூடாது, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து இப்படி எல்லாம் சேரணும். அதே மாதிரி வந்து செல்வியின் ஹஸ்பண்டும் வந்து பிளான் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து சக்திக்கு வந்து சொல்லணும், இல்லைன்னு சொன்னால் நெடுகிலுமே வந்து சேரனை நம்பிட்டு இருப்பா, இது வந்து செல்விக்கும் சக்திக்கும் ஆபத்தாக முடியும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனாலுமே இதெல்லாம் வந்து சொன்னாலுமே அப்படி என்று சொன்னால் செல்வி சொல்கிறது உண்மையா, நீ சொல்கிறது பொய்யான்ற மாதிரி வந்து கேட்பாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? செல்வி சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை பண்ணது நீ இல்லையா, செல்வி தான் பண்ணாலா என்ற மாதிரி வந்து கேட்டால் நான் என்ன சொல்கிறது என்ற மாதிரி வந்து வேலன் வந்து யோசிக்கிறாங்க. எப்படி வந்து இவங்க வந்து சேரனை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க? சக்தி வேலன் சொல்லி கண்டுபிடிக்க போகிறாங்களா அல்லது தானாகவே கண்டுபிடிக்க போகிறாங்களா? என்ன நடக்க போகுதுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.